எந்த சாமியாட்டம் எந்த கோயிலாட்டம் எந்த அம்மனாட்டம் அவன் வீட்டை மர கோயிலை கட்டு அதை கட்டு எந்த சாமி சொல்லியிருக்கா? கேட்க போனாச்சுன்னா இந்த பிஜேபியில இருந்து எல்லாம் கூட்டம் இருக்காங்க. எனக்கு இந்த கட்சி கிச்சி நான் கட்சிலாம் எதுவுமே எதிர்பார்க்கல. கோயிலுக்கு இதுக்கு எந்த சம்மந்தம் கிடையாது. இவங்க எல்லாருமே வந்து கோயில் சமுதாய இடம்னு சொல்லி உண்டு பாத்துருங்க. ஊர்ல சமுதாய இடம்னு உண்டு. அந்த சமுதாய இடத்துல வந்து எல்லாருமே வந்து பத்திரம் கள்ளப்பட்டா இது இது எல்லாருமே போட்டு வச்சிருக்காங்க. அந்த இதை வந்து நான் கலெக்டர் ஆபீஸ்கிட்ட போய் காமிச்சிருக்கேன். தூத்துக்குடி மாவட்டம் உடன்குடி பெருமாபுரத்துல என்ன அநியாயம் நடக்கு பாத்தீங்களா? தெருவு அவ்வளத்தையும் ஆக்கிரமிச்சு வாங்கி எல்லாமே இது பண்றாங்க. நீங்க எல்லாருமே பார்த்திருப்பீங்க, அவ்வளவு மோசமா பண்றாங்க. நாலு வீடு, என்னுடைய வீடு பூரியமான வீடு இருக்கு, அது இருக்கு. கோயிலை வந்து தெருவையும் இதையும் ஆக்கிரமிச்சு கட்டுறாங்க. கேட்க போனாச்சுன்னா இந்த பிஜேபியில இருந்து எல்லாம் கூட்டம் இருக்காங்க. எனக்கு இந்த கட்சி கிச்சி நான் கட்சிலாம் எதுவுமே எதிர்பார்க்கல. என் பிஜேபி கட்சி வந்தாலும் சரிதான், எனக்கு காங்கிரஸ் கட்சி வந்தாலும் சரிதான், எனக்கு ஏடிஎம்கே கட்சி வந்தாலும் சரிதான், திமுக கட்சி வந்தாலும் சரிதான், எனக்கு புது புதுசா எந்த கட்சி வந்தாலும் சரிதான், கட்சிக்கெல்லாம் நான் எதுக்குமே நான் இது பண்ண கிடையாது. நான் என்ன சொல்றேன்னா, எனக்கு வந்து உண்மையான இது நீதி வேணும். ஏன்னா எல்லாருமே சேர்ந்து வந்து ரொம்ப வந்து அராஜகம் பண்றாங்க. பண்ணிக்கிட்டு ஊர்ல ஒரு தனிப்பட்ட ரெண்டு நபர் இந்த கோயிலை வந்து நான் நிப்பாட்டுன்னு சொல்லவே இல்லையே. நான் இப்ப எல்லாம் சொல்றேன், கோயிலை வந்து நிப்பாட்டுன்னு சொல்லவே இல்லை. கோயிலை நிப்பாட்டினது பஞ்சாயத்து, பேரூராட்சி. பேரூராட்சி கோயிலை கட்டக்கூடாதுன்னு சொல்லி பேரூராட்சி நிப்பாட்ட சொல்லியிருக்காங்க. கோயிலுக்கு இதுக்கு எந்த சம்மந்தம் கிடையாது. இவங்க எல்லாருமே வந்து கோயில் சமுதாய இடம்னு சொல்லி உண்டு பாத்துருங்க. ஊர்ல சமுதாய இடம்னு உண்டு. அந்த சமுதாய இடத்துல வந்து எல்லாருமே வந்து பத்திரம் கள்ளப்பட்டா இது இது எல்லாருமே போட்டு வச்சிருக்காங்க. அந்த இதை வந்து நான் கலெக்டர் ஆபீஸ்கிட்ட போய் காமிச்சிருக்கேன். காமிச்சு இந்த பாருங்க கள்ளப்பத்திரம் போட்டிருக்காங்க. கலெக்டர் ஆபீஸ்கிட்ட போய் எல்லாமே மனு கொடுத்து மனு கொடுத்துருக்கேன். கள்ள கள்ளப்பத்திரம் கோயில் இடத்த விற்கிறதுக்கு யாருக்கு ரைட்டு உண்டு நீ சொல்லுங்க. கோயிலுக்கு இடத்த மட்டும் இப்ப ஏன் சொத்தா இருக்கட்டுமே, நான் கோயிலுக்கு வந்து இடத்த கொடுக்கலாம். ஆனா கோயில் இடத்த நான் கொடுத்த இடத்தையும் நான் வந்து விற்கிறது ரைட்டே கிடையாது எனக்கு. நான் வந்து எல்லாம் இந்த இடத்த கேட்க, இந்த இடத்த நீங்க ஏக்கு பட்டா போட்டீங்க, ஏக்கு கள்ளப்பத்திரம் போட்டீங்க, இதை ஏன் நீங்க வித்தீங்க வாங்குனீங்க? அப்ப அதை கேட்கறதுக்கு பதிலா கோயிலுக்கு வாரான், கோயில gp muthu கோயில் வேலையை நிப்பாட்டுறான் வாங்குறாங்க. கோயில் வேலையை நிப்பாட்டல, கீழே தெருவுங்கிறதே காங்கல. உடன்குடி பெருமாள்புரத்துல பேரூராட்சிக்கு சொந்தமான கீழே தெருவுங்கிறதே காங்கல. கிழமேல் பாதை, தென்னுடல் பாதை, கிழமேல் பாதைங்கிறது எல்லாத்தையுமே அடைச்சி அடைச்சி செய்யறாங்க. நீங்களும் பார்த்திருப்பீங்க. எனக்கு எனக்கு பாதையை தாங்க, என் வழியை விடுங்கன்னு இருக்கேன். எந்த சாமியாட்டம் எந்த கோயிலாட்டம் எந்த அம்மனாட்டம் அவன் வீட்டை மர கோயிலை கட்டு அதை கட்டு எந்த சாமி சொல்லியிருக்கா? எந்த சாமியும் சொல்ல. சாமி மூணுக்கு மூணு இடமோ பத்துக்கு பத்து இடமோ இருந்தால் போதும், சாமி நம்ம நல்லது செய்யும். நானும் சாமிக்கு வந்தேன் தான். என்னமோ நான் வந்து பாகிஸ்தானங்கார மாதிரியும் இவங்க எங்க ஊர்ல இருக்கிற அவ்வளவு இந்தியாக்கார மாதிரியும் என்னங்க? ஆஹ் ஐயா அப்படி நீ நான் பாகிஸ்தானே என் மேல குண்டை போடல, நான் போயிட்டு போடுறேன். வீட்டுல அவ்வளவு வரும் சேர்ந்துக்கிட்டு ஒண்ணு போல கூடிக்கிட்டு இப்போ ஆணும் பொண்ணும் வந்துட்டு என்ன லேடிஸுக்கு வந்து தெரியாது. இப்ப வீட்டுல ஆம்பளை சொன்னா லேடிஸுக்கு வந்து வருவாங்க, அவங்களுக்கு என்ன விவரம்னு தெரியாது, தெரியாம வந்து நிப்பாங்க. இந்த டாக்குமெண்ட் ஃபுல் விவரங்கள் வந்து ஒரு சில ஆளுக்கு தெரியல, சில ஆளுக்கு வாய் பேசுறாங்க.